ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Tamil mess. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் வச்சு சூப்பரான ஒரு சிக்கன் பெரட்டு தான் பண்ண போகிறோம். இது வந்து ரசம், சாம்பார், மோர் குழம்பு, தயிரோடெல்லாம் சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்ட 600 கிராம் சிக்கன். இப்போ இதில் 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவில் தயிர் சேர்த்துக்கணும். இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எடுக்கிற சிக்கனை பொறுத்து தண்ணியோட அளவு வந்து வேரி ஆகும். நான் இங்கே வந்து 1.5 கப் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு எல்லாத்தையும் ஒரு வாட்டி மறுபடியும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை மூடி வச்சிடலாம். சிக்கன் வந்து ஒரு 70% நல்லா வேகணும். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிருக்கு. சிக்கனெல்லாம் ஓரளவு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை அடுப்புலேருந்து எடுத்து மாற்றிடலாம். அடுத்ததாக ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே நறுக்கி எடுத்துக்கிட்ட ஒரு 3 வெங்காயம், 2 கீர்ன 2 பச்சை மிளகு சேர்த்து இப்போ இது வந்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் போல் இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கி வரும்போது இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணி விடுங்க. சேர்த்துக்கிட்ட வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் ஒன்னோட ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கி வரும்போது இப்போ இதில் மசாலா பவுடர் சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இப்போ இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். 2 நிமிஷத்துக்கு குறைவான தீயில வச்சு இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணி விடுங்க. இதோட பச்சை வாசம்லாம் இப்போ மாறி வரும்போது நம்ம வேக வச்சு எடுத்துக்கிட்ட சிக்கனை சேர்த்துடலாம். சிக்கனை சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு 1/4 கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியெல்லாம் தேவையில்லை. சிக்கன் ஆல்ரெடி நல்லா குக் ஆகி தான் இருக்கு. இப்போ இதை மூடி வச்சிடலாம். குறைவான தீயில ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்க, கிரேவியெல்லாம் ஓரளவு நல்லா வத்தி வந்திருக்கு. கடைசி ஸ்டெப்பாக இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் அப்புறமா வந்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பர் டேஸ்டியான சிக்கன் பெரட்டு வந்து தயார். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரசாரமான சிக்கன் பெரட்டு ரெசிபி. நான் எடுத்துக்கிட்ட சிக்கனோட அளவுக்கு வந்து நான் போட்ட மசாலா பவுடர்ஸ் எல்லாம் கொஞ்சம் காரமாக இருக்கும். உங்களுக்கு அவ்வளோ வேண்டாம்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடில் இந்த சிக்கன் வந்து கொஞ்சம் காரசாரமாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். எல்லாரும் கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம தமிழ் MESS சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு நல்ல சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.